வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 என்கின்ற தலைப்பில் தொகுக்கப்பட்ட கவிதைகளை பார்க்க போகிறோம் இன்று முதல். இன்று முதற் காண்டம் கடவுள் வாழ்த்து பராசக்தி துதி. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில். மனத்தினிலே நின்று இதனை எழுதுகின்றாள் மனோன்மணி என் மாசக்தி வையத்தேவி. தினத்தினிலே புதிதாக பூத்து நிற்கும் செய்ய மணி தாமரை நேர் முகத்தாள். காதல் வனத்தினிலே தன்னை ஒரு மலரைப் போலும் வண்டினைப் போல் எனையும் உருமாற்றிவிட்டாள். பாரதியின் கடவுள் வாழ்த்தே வித்தியாசமா இருக்கும் பாருங்க. எதிலும் புதுமை செய்பவர் தானே. புரட்சி கவிஞன், புதுமை கவிஞன். உண்மையில் பாரதி தமிழகத்தின் தவ பயனாய் வந்து பிறந்தவர். என்ன அழகா நம்ம தோள் மேல கையை போட்டு பேசுற மாதிரி சொல்றாரு. இங்க பாருப்பா, எனக்கு முன்பு இந்த தமிழகத்தில் பல சித்தர்கள் வாழ்ந்திருந்தார்கள். அவர்கள் வரிசையில் நானும் ஒரு சித்தனாக இப்பொழுது இந்த நாட்டில் வந்திருக்கிறேன். நான் எழுதப் போகிற இந்த பாடல்கள் அனைத்தும் என் மனத்தினில் இருந்து பிறந்தவைதான். என் மனத்தினில், மனதிற்கு உள் அமைந்த மணியாகவும் மகா சக்தியாகவும் இந்த உலகத்தையே ஆளுகின்ற உலக நாயகியுமாக இருக்கின்ற அந்த இறைவி இந்த வாசகங்களை எழுதச் செய்கிறாள். அவள் எப்படிப்பட்டவள்? அன்றலர்ந்த அழகிய செந்தாமரை பூ போன்ற முகத்தை உடையவள். அந்த இறைவி காதல் வனத்தில் அவளை ஒரு பூவைப் போலவும் என்னை அந்த பூவையே சுற்றி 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 வருகின்ற வண்டை போலவும் உருமாற்றிவிட்டாள். இது கவிதைக்காக பாரதி கொடுக்கின்றது. உண்மையில் இந்த கவிதை பிறப்பதற்கு என்ன காரணம்? அவர் தன்னை ஒடுக்கி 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 இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், உயர்ந்த விஷயங்களை கொடுக்கணும், இது ஒண்ணுதான் பாரதியின் மனதை எப்பொழுதும் ஆட்சி செய்தது. அந்த மனதிற்கு உள்ள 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 போய் அந்த சக்தியோடு தன்னை இணைத்து கொண்டு அவர் அதிலேயே இருக்கார். அதை உருவகப்படுத்துவதற்குத்தான் அந்த இறைவி ஒரு அழகிய மலர் என்றால் அந்த மலரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் வண்டு என்று சொல்வது ஒரு நயம். அது எதை குறிக்கிறது என்றால் இடைவிடாமல் அவரது உள்ளம் இந்த ஒன்றையே சிந்தனை செய்கிறது. எப்படி ஒரு வண்டு மலரை சுற்றி சுற்றி வருகிறதோ அதுபோல இந்த ஒற்றை சிந்தனை உலகம் உய்வதற்காக பாரதி அதிலேயே லயித்திருக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.